Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Bigg Boss season 8ஓட promo 3 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, 50வது எபிசோட் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, யாரோட வேக்கப் வந்து குறைஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் அவங்க பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்டஸ்டன்ட் கிட்ட சேதுபதி சார் கேட்குறாரு. அதுக்கு முத்து என்ன சொல்றாருன்னா, சம்மந்தி பிரச்சனை, அதாவது அந்த சமையல் அந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அன்சிதாவோட டாக்கே வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு டேக் இந்த வாரத்தோட முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்பர் சொல்லி அவங்களுக்கு டேக் குத்துற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்சிதா பார்த்தீங்கன்னா கிங் குவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி சேனல் மாதிரி நடத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட வாய்ஸும் வந்து இருக்கிற மாதிரி வந்து தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரஞ்சித் சாருக்கும் ஒரு இது டேக் கொடுக்குறாங்க இந்த டைம் அவுட்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் ஜாக்லினை கத்துறது மட்டும்தான், மற்றபடி ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள அட்டாக் பண்ணி சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே திருப்பி நான் உன்னையே சொல்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லினும் விஷாலை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு 25 நாள் அவரோட காமெடியை வச்சு இது பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் 25 நாள் காமெடி வச்சு பண்ணலாம் ட்ரை பண்ணாரு, முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.